பிரதர், உங்க பேரு?
பேர் தினேஷ்.
எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து இங்கே கிண்டிலிருந்து வரேன். சொந்த ஊர் திருச்சி.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன் சினிமாவில்.
ஓகே, யார்கிட்ட?
வெற்றிமாறன் சார்.
இந்த புத்தக கண்காட்சிக்கு எத்தனை முறையாக வந்துட்டு இருக்கீங்க நீங்க?
சென்னை புத்தக கண்காட்சிக்கு இதுதான் முதல் முறை.
இந்த புத்தக கண்காட்சியை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல சொன்னா என்ன சொல்லுவீங்க?
நல்லா இருக்கு, ரொம்ப பெருசாக இருக்கு. நான் எதிர்பார்த்ததை விட நிறைய ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது தெரியுது. மற்றபடி புத்தகங்கள்லாம் ரொம்ப புதுமையாக இருக்குது. புது புது பதிப்புகள் நிறைய பார்க்குறேன், நிறைய பேரை மீட் பண்ண முடியுது. நல்ல நல்ல புத்தகங்கள் தான் நம்மளை நல்ல மனிதர்களாக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதற்காக நானும் இங்கே வந்து பார்க்குறேன் ஒரு புத்தகமாக எப்படி இருக்குன்னு.
இப்போ நம்ம I F T அரங்குக்கு வந்தீங்க, ஒரு சில புத்தகங்கள்லாம் வாங்குனீங்க, என்ன காரணம்?
ஆஹ் இஸ்லாமியர்களை பற்றின புரிதல் வந்து நம்ம வெளிப்பார்வையாக பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. நாம் அவங்க கிட்ட பழகும்போது அவங்களோட உண்மையான நேச்சர் தெரியும் போது எல்லாரும் அப்படி கிடையாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் ஒரு சவுதி அரேபியாவில் சிக்ஸ் மந்த்ஸ் பக்கம் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கேன். அங்கே இருக்க மனிதர்கள்ட்ட நேரடியாகவே பழகியிருக்கேன். ஸோ இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்க தீவிரவாதிகள், அவங்க இப்படிப்பட்டவங்க, மதம் மாற்றிடுவாங்க, மடை மாற்றிடுவாங்க, உங்களை இப்படி வந்து மேனிபுலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் வந்து ஒத்துக்கிறது கிடையாது, ஒத்துக்க மாட்டேன். என்னோட நெருங்கிய நண்பர் ஃபயாஸ் அகமது வந்து இப்போ துபாயில் வேலை பார்க்குறாரு. என்னுடைய நெருங்கிய தோழர், கல்லூரி தோழர். அவர்கிட்ட நான் எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கோம், முரண்பட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இது சம்மந்தமாக நான் கல்லூரிகளில் நிறைய அறிவு பெற்றிருக்கேன் அப்படின்னா அது என்னோட நண்பர் ஃபயாஸ் அகமது மூலியமாக தான். ஸோ அவரோட உந்துதலின் பேர் தான் அரபு கன்றிகளை பற்றியும் அரபு நாடுகளை பற்றியும் அரபி மொழி மொழி கூட அவர் பற்றி பேசியிருக்காரு, இஸ்லாமியத்தை பற்றி, அதுக்கப்புறம் இஸ்லாமிய தலைவர்கள், தமிழ் தலைவர்கள், இவர்களை பற்றிலாம் எனக்கு தெரியப்படுத்தினதே அவர் தான். ஸோ அவர் மூலியமாக சில பேரை தெரிஞ்சுக்கிட்டேன். அது விஷயமா படிக்கிறதுக்காக இதுக்குள்ளே வந்தேன். இன்னும் புதிய தலைவர்களை கூட இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த முறை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அடுத்த தடவை நான் நிறைய வாங்குவேன் அப்படின்னு நம்புகிறேன்.
நீங்க ஆரம்பத்திலே ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டீங்க. திரைத்துறை இருக்கனால உங்ககிட்ட இந்த ஒரு கேள்வியை கேட்கிறேன். பொதுவா வந்து இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில படங்கள் வந்து ஜாதியை மையமாக வைத்து வரக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. ஒரு சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து முத்திரை கொட்டக்கூடிய அளவுக்கு வந்து இவங்க வந்து திரைப்படத்தை வந்து இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து இன்னைக்கு சினிமா துறையில கொண்டு வந்துட்டாங்க. இதை ஒரு உதவி இயக்குனரா நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை போக்குறதுக்கான வழிகள் என்ன சொல்லலாம் நீங்க?
எந்த விஷயம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கெட்டது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு காட்டுறது அந்த நல்லதை மறைக்கிற செயல். நல்லதை மறைப்பது என்பது தவறு. நம்ம நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குங்கிறத காட்டுறோம் அப்படின்னா எது சரியானதுன்ற பார்வையை மக்களுக்கு கொடுக்குறோம். மக்கள் அதை முடிவு செஞ்சுக்குவாங்க. இதுதான் சரி அப்படின்ற திணிப்பு தவறானதுன்னு நான் நினைக்கிறேன்.
வேற ஏதாவது கருத்துக்கள் நீங்க பகிர்ந்துக்க ஆசைப்படுறீங்களா?
வேற ஏதாவது கருத்துக்கள் நான் பகிர்ந்துக்கணும்னா, இஸ்லாமியர்கள் இப்படித்தான், இந்த சாதிக்காரங்க இப்படிதான், இந்த மனிதர்னாவே இப்படிதான், ஆண்னாவே இப்படிதான், பெண்ணாவே இப்படிதான் அப்படின்ற அந்த பார்வையிலிருந்து வெளியே வாங்க. எல்லாருக்கூடையும் சகஜமா பழகுங்க. ஒரு ஒரு மனிதர்களும் வேற வேற மாதிரி, ஒரு பெண் ஒரு மாதிரி, இன்னொரு பெண் ஒரு மாதிரி, ஒரு ஆண் ஒரு மாதிரி, இன்னொரு ஆண் ஒரு மாதிரி. அது மாதிரி முஸ்லீம்களும் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. நீங்க எடுத்துக்கொண்ட மனிதர்கள் அப்படி இருக்கலாம். நல்ல மனிதர்களை தேடுங்கள், கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்றேன்.